நிகழ்ச்சியை 20 வருஷமா நடத்துறாங்க. சரிபாதி பெண்கள் தான் நடத்துறாங்க. அந்த பிள்ளைங்க சொல்றது
ஓ அப்படியா விஷயம்.
மஞ்சுட்ட கூப்பிட்டு கிளாரிபிகேஷன் கேட்டு தான் கோபிநாத்தே உள்ள வரான். ரைட்டு தானே? ரைட்டா? அது கூட பரவாயில்ல, பஸ்ஸில் உட்காந்து பார்த்த கேப்லயே அவங்க உட்காந்து அந்த பொண்ணை ஜட்ஜ் பண்ணிட்டாங்க.
நிறைய போடுறான்டா.
அதை பார்க்காத தம்பி தீர்ப்பே எழுதிட்டாப்ல.
தவறுன்னு
சோலி முடிச்சு.
பொண்ணு ஸ்கூலை கட்டடிச்சிட்டு ஒரு பையன் கூட போனது சரின்னு நீங்க சொல்றீங்களா?
அது
எனக்கு தான்டா பீடிக்கு. போடா போடா.
கண்டிப்பா தப்பு தான். நானும் ஒத்துக்கிறேன்.
அததான் நானும் சொல்றேன்.
ஆனா நான் ப்ளேம் பண்ணும்போது பொண்ணு
அததான் நானும் சொல்றேன்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
செயின் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி லாக்கை போட்டு திறக்கிறது, நாங்க பத்திரமா தான் இருக்கோம். வெளியே போகும்போது
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
Careful, we have our moral compass, but till how long am I?
நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
அப்புறம் ஏன் இந்த இன்சிடென்ட்லாம் நடக்குது?
அது நீங்க தான் பதில் சொல்லணும். நாங்க அதுதான் சொல்றோம். எங்களை
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அணைச்சு கொண்டு போனீங்கன்னா அவனுக்கு உடல் ரீதியா பாதிக்குது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ
எனக்கும் உடல் ரீதியா பாதிக்குமே. நான் ஆக்ட் பண்ணலையே அது மேல. நான் அது என்னோட
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு
நான் ஆக்ட் பண்ணாதது கிடையாது. அது வந்து ஒரு பர்சனல் விஷயம் ஆகும்.
நான் சொல்றத கேளுங்க.
டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
கல்யாணமே பண்ணணும்னாலும் 3 முடிச்சு போட்ட பிறகு
இல்ல இல்ல, அந்த
வாய்ப்பில்ல ராஜா.
இல்ல, very sorry. நாங்க அந்த டைம்ல இல்ல. I'm very sorry. Some girls have their dad.
உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாளே.
பக்கத்துல தப்பு பண்றாங்க. நாங்க உங்களன்னு சொல்றோம், மறுபடியும் சொல்றேன்.
பண்ணாலும் நாங்க கன்சென்ட்னு ஒரு
மாட்டினாடா மானஸ்த.
இது நடக்குதா நடக்கலையா?
அதான் நீங்க நடக்குதா நடக்கலையான்னு கேள்வி எழுப்புனா பதில் சொன்ன பிறகுதானே
ஆரம்பிக்கலாங்களா?
ஹக் பண்ணிட்டு போறதுல வந்து என்ன தப்பு அப்படின்னு எனக்கு தெரியல.
சரி, இவங்களே தூண்டு.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஆண் ரீதியா உடல் மாறுதல் ஏற்பட்டுச்சுன்னா அவனா ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துருவான். அப்புறம்
நீ அப்படி வரியா?
அந்த பையனுக்கு அந்த சிந்தனை இருக்காது. ஒரு ஹக் பண்றப்ப இது வந்து இப்ப வந்து அந்த சிந்தனை எல்லா ஆண்களுக்கும் இல்ல.
ஓ அப்படியா விஷயம்.
சேஃபாவும் பாத்துக்கிறாங்க. ஸோ அந்த சிந்தனை வரது நாங்க பண்றனால இல்ல.
சார், பாதிப்பு பெண்கள்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு சிங்கம் காட்டுல இருக்குன்னா ஒரு மான் வந்து சேஃபா இருக்கணும் அப்படி சொல்ற மாதிரி நான் மனுஷியா வாழ விரும்புறேன்.
நடிக்காத.
வந்துட்டே இருக்கும். நான் எப்பயுமே இந்த மைண்ட் செட்லேயே இருந்தேன்னா என் மனசுக்குள்ள எத்தனை எமோஷன் ஓடும்.
நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
எப்பயுமே அதாவது நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, ஆபத்து வரும், நீ இப்படிதான் இருந்துக்கணும், நீ தான் பார்த்து நடந்துக்கணும். அது எவ்வளவு ஸ்ட்ரெஸ் என் மைண்டு ஃப்ரீயாவே இல்லை. நான் எப்பயுமே ஃப்ரீயாவே இருந்ததில்ல. எதையா ஒன்று யோசிச்சுட்டே.
என்ன கொடுமை சரவணன்.
இல்ல, எல்லா இடத்துலயுமே நம்ம பாதுகாப்போட விழிப்புணர்வோட தான் இருக்கணும். சமையல் ரூம்ல ஒரு காய்கறி நறுக்கிறோம், கை வெட்டிக்கோன்ற எச்சரிக்கை உணர்வோட தானே நறுக்கிறோம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?